கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்பதை குறித்து உங்களோடு இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பிக் கொள்வோம் எல்லாரும். யோவேல் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கலங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழிந்தோடும் ஆசீர்வாதம். உங்கள் ஆலைகளில திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். நிறைய வார்த்தைகளை இப்படி கேட்டிருப்போம். வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, மழை பெய்து வெள்ளங்கள் டேமெல்லாம் நிரப்பி அது நிரம்பி வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை ஏதோ ஒரு காரியங்களில், ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை வெறுமையை சந்தித்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை ஒரு வறுமையை சந்தித்து கொண்டிருக்கலாம். இந்த யோவேல் தீர்க்கதரிசனுடைய காலங்களில நிறைய வறுமைகள், வறட்சிகள், அவருடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பலி கூட செலுத்த முடியாத அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வறண்டு போய் காணப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணினார், அவருடைய ஆலைகளில எண்ணெயும் திராட்சை ரசமும் வழிந்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்காய், பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காய், பிள்ளைகளுடைய எதிர் படிப்பிற்காய், ஏதோ உங்களுடைய தொழிலுக்காய், ஏதோ ஒரு ஆசீர்வாதத்திற்காய் இந்த ரெண்டு நாட்களில நீங்க காத்திருக்கலாம். ஆண்டவர் நம்மளை வழிந்தோடுகிற ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டுமேயானால் ஆண்டவர் எதிர்பார்த்த காரியம் என்ன? எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் வழிந்தோடும் ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியாது. தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? யோவேல் தீர்க்கதரிசியினுடைய காலங்களில் கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல, இந்த யூதா ஜனங்களிடத்துல தேவன் எதிர்பார்த்த காரியம் என்ன என்று சொல்லி ஒரே ஒரு காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அதே யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துறோம். அவர் கேட்க காணிக்கைகளை கொடுத்துறோம். இறைவனுக்காய் தன்னுடைய முடியை கொடுக்கிறாங்க, நாவுகளை கொடுக்கிறாங்க, சரீரத்தை கொடுக்கிறாங்க. எல்லாவற்றையும் கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய எல்லா காரியத்தையும் நாம் கொடுப்பதற்கு ஆயத்தப்படுகிறோம். ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? உங்கள் முழு இருதயத்தோடு என்னிடத்தில் நீங்கள் திரும்பும் பொழுது உங்கள் ஆலைகளில திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நேரத்தில் நம்முடைய இருதயம் கர்த்தரிடத்துல திரும்புவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறோம். நிறைய காரியங்கள் நம்முடைய நம்முடைய சிந்தனைகள் மாறிவிடுகிறது. ஆண்டவர் கேட்கிறார், காணிக்க கொடுக்கணும். கடவுள் கேட்கிறார், நம்முடைய முடியை கொடுக்கணும். அதை கேட்கிறார், நம்முடைய ஆஸ்தியை கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும். எல்லாம் நல்லதுதான். ஆனா தேவன் முக்கியமாய் விரும்புகிற காரியம் என்ன? உங்களுடைய முழு இருதயம். என்னிடத்துல உங்களுடைய முழு இருதயத்தோடு திரும்புங்க. நிறைய நேரத்துல அரைக்குறை இருதயத்தோடு கர்த்தரிடத்துல திரும்புவோம். ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தரை தேடுவோம். அநேக கூட்டங்களுக்கு கடந்து போகும் பொழுது கர்த்தரை தேடுவோம். ஆனா கூட்டங்களை விட்டு விலகி வரும் பொழுது, வெளியே வரும்போது முழு இருதயத்தோடு கர்த்தரை அண்டி பிடித்திருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிறைய காரியங்களில ஆண்டவர்கிட்ட முழு இருதயத்தோடு நம்ம ஒப்பு கொடுப்பது கிடையாது. இன்னைக்கு உங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை முழுமையா உங்களுடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லும்போது கட்டாயம் உங்களுடைய ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை எந்த நாளில நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்? வேதாகமத்தில் ஒரு வாலிபனை குறித்து உங்களுக்கு முன்பதாக வைத்து அந்த ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு வாலிபன் கர்த்தரிடத்துல ஓடி வருகிறான். அவன் மிகுந்த ஐஸ்வர்யம் நிறைந்த மனிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், போதகரே, நான் நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார், கற்பனைகளை கைக்கொள். எந்த கற்பனைகளை கை கொள்ளணும்? நீ என்னிடத்துல நீ கொலை செய்யக்கூடாது, களவு செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இது எல்லாவற்றையும் நான் கற்றுக் கொடுக்கும்போது அவன் சொல்லுகிற, ஆண்டவரே, இதெல்லாம் நான் சிறு வயது முதற்கொண்டே நான் கை கொண்டிருக்கிறேனே, இன்னும் என்னிடத்துல என்ன குறைவு இருக்கிறது என்று கேட்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு சொன்னார், இன்னும் உன்னிடத்துல ஒரு குறைவு இருக்குது. என்ன குறை? உனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடு என்று சொல்லும்போது நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடினால் அவன் என்ன செஞ்சிட்டான்? மிகுந்த துக்கத்தோடு போய்விட்டான். என்ன கண்பானவர்களே, எல்லாம் கற்பனைகள் எல்லாம் கை கொண்டான், எல்லாவற்றிலையும் பர்ஃபெக்டா இருந்தான். ஆனா அவனுடைய இருதயம் அவன் வைத்திருந்த ஆஸ்தி மேல, ஐஸ்வர்யத்தின் மேல அதிகமாக காணப்பட்டது. நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய இருதயம் ஏதோ ஒரு காரியத்தை பற்றி கொண்டிருக்கிறது.
ஆண்டவரை விட்டு விலகிற அளவுக்கு, ஆண்டவரை விட்டு தூரம் போகிற அளவுக்கு, அது ஒருவேளை பொருளாக இருக்கலாம், ஒருவேளை அது வந்து பதவியாக இருக்கலாம், ஒருவேளை அது வந்து ஆசீர்வா ஐஸ்வர்யமா இருக்கலாம், what ever maybe, எதுவாகனாலும் இருக்கலாம். நீங்க ஆண்டவங்களுடைய இருதயம் கர்த்தரை விட்டு விலகி போகும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே முடியாது. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே என்னுடைய ஆலைகளில என்னுடைய குடும்பத்துல உம்முடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கணும், இருதயத்தை நான் ஆண்டவருக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கட்டாயம் கர்த்தர் இந்த காலை நேரத்துல உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுக்கலாமா? தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நேசிக்கிற ஆண்டவரே, நிரம்பி வழிகிற ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை கொடுக்கிற ஒரு கர்த்தர், அவைகள் புரண்டு ஓடட்டும், நிரம்பி வழியட்டும் சுவாமி. இந்த யூடியூப் மூலமாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற முழு இருதயத்தை உமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிரம்புகிற அளவுக்கு உம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதம், உம்முடைய அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, இந்த வல்லமை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். சகல வியாதிகளிலிருந்தும் சகல பலவீனத்திலிருந்தும் இந்த பிள்ளைகளை கம்ப்ளீட்டாக ஆசீர்வதிப்பீராக. இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தின் ஒரு நாட்களாக அமைவதாக ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கட்டாயம் கர்த்தர் உங்களை நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை உங்களுடைய ஆலைகளில திராட்சரசம் புரண்டு ஓடுகிற அளவுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.